இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள். உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புத்தம் புதிய டிசைன்களில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு.
ஜிஆர்டியின் பொன் பொங்கலின் சிறப்பு சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது 20% தள்ளுபடி, வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது 25% வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
தமிழ்நாட்டுல எந்த ஆட்சி நடந்தாலுமே சரி, திமுக ஆட்சியா இருக்கட்டும் அதிமுக ஆட்சியா இருக்கட்டும், இந்த போக்குவரத்து துறையை வச்சுதான் அவங்க நல்ல பேர் எடுத்துப்பாங்க.
ம். கரெக்டு.
இலவச பஸ் பாஸ் கொடுக்கறது. இப்ப கூட திமுக அரசு இப்ப முதலீட்டாளர்கள் மாநாட்டுல கூட முன்னாள் RBI governor பாராட்டி பேசியிருந்தார்.
ம்.
இந்த கட்டணமில்லா பேருந்து திட்டம்ங்கிறது ஒரு மகத்தான திட்டம், பெண்கள் எல்லாம் இன்னும் நிறைய பேர் வேலைக்கு போறாங்க, அதனால பொருளாதாரம் மேம்படுது, இங்கிருந்து நிறைய மாநிலங்களும் இந்த திட்டம் போயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
முதல்வர் மு க ஸ்டாலின் தான் சொல்றாரு, நம்ம வந்து தொடங்கி வச்ச திட்டம் இது, திராவிட மாடல்ல கொண்டு வந்து மிகப்பெரிய திட்டம் அப்படிங்கிறாங்க.
ம்.
திட்டத்தெல்லாம் யார் மூலமா நீங்க செயல்படுத்துறீங்க? போக்குவரத்து துறையில இருக்கிற ஊழியர்கள் மூலமாக, தொழிலாளர்கள் மூலமாக தான் செயல்படுத்திட்டு இருக்கீங்க.
ஊழியர்கள் மூலம்.
அவங்க முறையான வழியில அது வந்து செயல்படுத்துறதுனாலதான் ஆட்சிக்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இவங்க திமுக கொடுத்த வாக்குறுதி தான் 96 மாசம் நிலுவைத் தொகையை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நாங்கள் கொடுத்துடணும் அப்படிங்கிறத வாக்குறுதியா கொடுத்துருந்தாங்க. டிஎம்ஏ வழக்கப்படி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப இன்னைக்கு திடீர்னு இந்த அறிவிச்ச போராட்டமும் கிடையவே கிடையாது. டிசம்பர் 17ஆம் தேதி CITU தலைவர் சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல அமைப்புகள் பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க, போக்குவரத்துறை அமைச்சரை கூப்பிட்டாங்க.
ம்.
ஆனா அப்பெல்லாம் மௌனம் காத்துட்டே இருந்தாங்க, இவங்க எங்க போயிட போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்பு தான் இருந்துச்சு ஆளும் தரப்பு கிட்ட. அவங்க நம்ம பேச்சுவார்த்தை கூப்பிடுறோம், ஓகே நம்ம ஸ்ட்ரைக் அறிவிச்சலாம்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தோம் கவுத்தோம்னு அறிவிக்கவே இல்லை, முறைப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் அறிவிச்சாங்க. 6 கோரிக்கை வச்சாங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்னன்னா 96 மாசம் டிஏ நிலுவைத் தொகையை கொடுக்கணும், அடுத்த வர மாதங்களையும் டிஏ சேர்த்து போடணுங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை மட்டும் நீங்க நிறைவேற்றுங்க, நான் வாபஸ் வாங்குறோம் அப்படின்னாங்க.
ம்.
அப்ப கூட அரசாங்கம் வந்து அதுக்கு செவிசாய்க்கவே கிடையாது.
ம். அதாவது 6ல 1 மட்டும் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா சரி, இப்ப 96 மாசம் உடனடியா நீங்க பண்ண வேணாம், இந்த மாசத்துல இருந்து நீங்க பண்ண ஆரம்பிங்க, டிஏ கொடுக்க ஆரம்பிங்க, மொத்தமா வந்து கொடுக்குறாங்க.
ம். ம். இதுக்காக இவ்வளவு நாள் கொடுக்கல, இனிமேல இருந்தாவது கொடுங்க ஆரம்பிங்க.
அதையும் இவங்க பண்ண மாட்டாங்களாம்.
ம்.
அப்ப அவங்க என்னதான் பண்ணுவாங்க? இப்ப எம்எல்ஏக்கு எவ்வளவு சம்பளம், 1 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு டிஏ ஒரு மாசம் போடாம விட்டா எம்எல்ஏக்கள் ஒத்துப்பாங்களா?
சரியான கேள்வி.
அவங்களுக்கு இன்னும் சம்பளம் அதிகமாயிட்டு தான் போய்கிட்டு இருக்கு.
IAS அதிகாரிகள் விட்டுருவாங்களா?
விட்டுருவாங்களா?
ம்.
96 மாசங்கிறது 8 ஆண்டுகள். 8 ஆண்டுகள டிஏவே கொடுக்காம எவ்வளவு நாள் அந்த தொழிலாளர்கள் வந்து அமைதியா இருப்பாங்க?
அப்ப அவங்க கேக்குற மாதிரி தானே இருக்கு. ஏன் போக்குவரத்து தொழிலாளர்கள் மட்டும் நீங்க வந்து இரண்டாம் தர மக்களாவே நீங்க பாக்குறீங்க அப்படின்னு அவங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது.
இப்ப என்னன்னா அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, ஓகே நீங்க போராட்டம் நடத்துறீங்களா நடத்திக்கோங்க, நாங்க எப்படினாலும் நாங்க பஸ்ஸை விடுவோம்னு சொல்லிட்டு தற்காலிக ஓட்டுநர்களுக்கு இன்னைக்கு அழைப்பு வந்து விடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஆல்ரெடி வந்து தொமுச வச்சுதான் வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அது வந்து திமுக இருக்கிற ஒரு தொழிற்சங்கம், அதை வச்சு இயக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்து CITU தொழிலாளர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா CITU அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க 90% மேல பேருந்துகளை இயங்குதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது, 50% கூட பேருந்துகள் இயங்கவே இல்லை.
ம்.
ஆனா இது ஆபத்தான போக்குல தான் போய் முடியும். நிறைய வந்து தற்காலிக ஓட்டுநர்கள் முறைப்படி பயிற்சி எடுக்கவே கிடையாது, அங்கங்க ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா, இப்பயே தகவல் வந்துகிட்டு இருக்கு. பஸ் வந்து சாஞ்சிருச்சு, சரியா போய் மோதிட்டாங்க, சரியா ஓட்ட தெரியல. ஏன்னா நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஆல்ரெடி வந்து ஒரு சுமாரான கண்டிஷன்ல தான் இருக்கும். அதை ரெகுலரா ஓட்டுற டிரைவர்ஸ் ஓட்டினாதான் அதை வந்து அவங்க கரெக்டா மெயின்டைன் பண்ணி போக முடியும். புதுசா ஒரு தற்காலிக ஓட்டுநர் ஒருத்தர் வந்தாருன்னா அது எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு இருக்குல்ல, அதுதான் இங்க பெரிய பிரச்சனை.
உளுந்தூர்பேட்டையில இருந்து ஒருத்தர் ஓட்டியிருக்காரு பிரதர்.
ஆ.
ஓட்டி ஒரு இடத்துல போய் நிப்பாட்டிட்டாரு.
சரி.
அங்க மக்கள்லாம் கீழே இறங்கிட்டாங்க. உடனே அதிகாரிகள் வந்திருக்காங்க.
ம்.
பார்த்தா ஒரு மினி டிராக்டர் ஓட்டிட்டு இருந்து வரான் அவரு. அவருக்கு கீர் மாத்த தெரியலையா, இறங்கிட்டாரு.
ஓஹோ.
இப்ப இது கேட்க சிரிப்பா இருந்தா கூட தமிழ்நாடு முழுக்க இதுதான் வந்து நிலவரம்.
நல்லா நல்லா இயங்குது. ஆ.
இன்னொரு பக்கம் வந்து அங்கங்க அடிதடி நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
வேலூர் குடியாத்தத்துல அரசாங்க பேருந்துகள்ல கல்ல வந்து வீசியும் வந்து தாக்குதலும் நடைபெற்றுட்டு இருக்கு.
ஓகே.
இன்னொரு பக்கம் அரசாங்கம் வந்து 30% ஊழியர்களுக்கு மெமோ கொடுக்க போறாங்களாம்.
ம். யார் யாரு வரல.
ஏன் நியாயமான கோரிக்கை நீங்க மெமோ கொடுப்பீங்களா? இதுதான் திராவிட மாடலா?
ம். இன்னொன்னு என்னன்னா, இது வந்து அவங்க பணத்தை நாங்க கேட்கல, எக்ஸ்ட்ரா பணத்தெல்லாம் கேட்கல, எங்க கிட்ட இருந்து புடிச்சு வச்சிருக்க நீங்க தர வேண்டிய கடனை தான் நாங்க கேட்கிறோம். இதுல நாங்க எங்களுக்கு வந்து உரிமை இல்லையா? நீங்க நிதி சுமை அப்படின்ற காரணத்தை சொல்லக்கூடாது.
கடன்ல எங்களோட சம்பளத்தை தான் கேட்கிறோம்.
ஆ.
அது கேட்டா இப்ப வந்து இப்ப பட்ஜெட் கிடையாது, நாங்க அப்புறமே அறிவிப்போம் அப்படின்னா இப்ப 2.5 வருஷம் ஆச்சு இல்ல, 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சுல.
ம். ஆமா.
அவ எத்தனை டைம் அவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க?
ஆனா அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாரு, நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படிங்கிறத பிரஸ்ல சொல்றாரு. ஆனா நேரடியா அந்த சங்கத்துக்கிட்ட வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அந்த சங்கத்தை சேர்ந்து சவுந்தரராஜன் தான் சொல்றாரு, நீ பிரஸ்ல வெளிப்படையா பேசுறது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வமாயிராது. இப்ப நான் கூட தான் சொல்றேன் பேச்சுவார்த்தைக்கு நாங்களும் தயார்னு சொல்லிட்டு, இப்ப அரசாங்கத்தை கூப்பிட சொல்லுங்க பாப்போம், அரசாங்கம் அதுக்கு தயாரா இல்ல, நாங்களும் வந்து ஸ்டபனா நிப்போம் எங்களுடைய கோரிக்கையில அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி சிவசங்கர் பேசுறப்ப போக்குவரத்து துறை அமைச்சர் அரசியல் உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அவங்களோட டிஏ கேட்கறது அரசியல் உள்நோக்கம் கொண்டதா? அதுவும் எவ்வளவு காலமா அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது
இன்னொன்னு அவங்க கொடுத்த வாக்குறுதியில் ஒண்ணுதான் இது.
ம். ம். இன்னொன்னு என்னன்னா, போராடுறதுல ஒரு அண்ணா தொழிற்சங்கம் இருக்கு, அது அதிமுகவுடைய தொழிற்சங்கம்னு சொல்றாரு. அப்ப CITU இவங்க கூட்டணி கட்சியினுடைய தொழிற்சங்கம் தானே, அவங்க ஏன் இருக்காங்க?
அதுதான் மெயினான சங்கமே.
அதுதான் மீன் சங்கம்.
CIT தான் மெயினான சங்கம்.
ம்.
காங்கிரஸ்ல இருக்கிற அந்த சங்கமும் முதல்ல இணைஞ்சாங்க, அப்புறம் அவங்க வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க.
ஆமா
ஏன்னா நாடாளுமன்றத்தில் வரப்போகுது, எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து வழக்கு வந்து போட்டிருந்தாங்க உயர்நீதிமன்றத்துல. உயர்நீதிமன்றத்துல இந்த சமயத்துல இந்த ஸ்ட்ரைக் அவசியமா, இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான் சொல்லிட்டு கருத்து வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா நாளுக்கு நாள் இந்த பிரச்சனைங்கிறது பெருசாகிட்டு தான் இருக்கு. அரசாங்கம் வந்து ஒரு நிச்சயம் ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் தொழிலாளர்களுக்கு.
கண்டிப்பா.
ஷோ முடிச்சுட்டு நானும் வெங்கட்டும் வெளியே வரோம். அதுக்குள்ள ஒரு அவசரமான ஒரு பிரேக்கிங், அதனால இங்கிருந்து பண்றோம். உச்சநீதிமன்றம் கருத்து சொல்லியிருந்தாங்க, இந்த சமயத்துல இந்த பண்டிகை காலத்துல போராட்டம் அவசியமா அப்படின்னு. அதை ஏத்துக்கிட்டாங்க இப்ப போராட்டத்துல இருக்கிற தொழிலாளர்கள்.
தங்களுடைய வேலை நிறுத்தத்தை தற்காலிகமா வாபஸ் வாங்குறதா தொழிற்சங்கங்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சிவசங்கரும் சொல்லியிருக்காரு. ஜஸ்ட் இந்த பொங்கல் நேரத்துல மக்கள் சிரமப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தொழிற்சங்கங்கள் இந்த முடிவை எடுத்திருக்காங்க.
காங்கிரஸ்னாலே கோஷ்டி பூசல் தான்.
ஆமா,
நாடாளுமன்ற தேர்தல் வேற நெருங்க வேற போகுது. இன்னொரு பக்கம் வந்து நீதி யாத்திரைன்னு சொல்லிட்டு அங்க பிளான்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா இங்க நாங்க இன்னும் கோஷ்டி சண்டைக்கு தான் பிளான் பண்ணுவோம்னு சொல்லிக்கிட்டு அடிதடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டு. ம். இந்த தடவை எந்த கோஷ்டி
உட்கட்சி பூசல் உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு காங்கிரஸ்ல.
தொட்டுக்கிட்டு இருக்கு? சரி.
கார்த்தி சிதம்பரம் இவர் வந்து
அவரே இழுக்கிறீங்க. அவர் வாட்டுக்கு நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துட்டு அவர் வாட்டுக்கு அமைதியா இருப்பாரு, அவர் வேலையை பார்த்துக்கிட்டு.
அப்படி இருந்தா பிரச்சனை கிடையாது. இப்ப என்ன சொல்லியிருக்காரு, மோடிக்கு ஒன்றும் நிகரான தலைவர்லாம் ராகுல் காந்தி கிடையாதுன்னு இருக்காரு. இன்னொன்னு வந்து மின்னணு வாக்குப்பதிவுகள்லாம் சிறப்பாக தான் செயல்படுது அப்படிங்கிறாரு.
ஓஹோ, I joke to you அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. நான் நாடு ஃபுல்லா நடந்து நடந்து ஓட்டு தேத்திட்டு இருந்தா அப்படியே மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்டிருப்பாரு அவரு.
ஆமா, கட்சியில ஒரு எம்பியா வேற இருக்காரு, இத்தனைக்கு முக்கியமான எம்பி. ஏன்னா சிதம்பரம்ங்கிறது காங்கிரஸ் பீரியட் நிதியமைச்சரா இருந்தவர். அவருடைய மகன் தான் கார்த்தி சிதம்பரம். அவரே இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சும்மா இருப்பாங்களா?
அதானே.
அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. இந்த ஒழுங்கு குழு வந்து KR Ramasamy வந்து விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ஆஹா.
அது கார்த்தி சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, அந்த நோட்டீஸ் எனக்கு வரவும் கிடையாது, இன்னொன்னு அவங்களுக்கு அதிகாரமே கிடையாது, மேலிட காங்கிரஸ் தான் அதிகாரம் இருக்கு, இவங்க யாரும் என்ன கேள்வி கேட்கறது அப்படிங்கிறாரு.
ஓஹோ, அப்ப மேலிட காங்கிரஸ் கேட்காதுன்னு நம்புறாரு அவரு.
ஆமா, மேலிட காங்கிரஸ் கேட்டிருந்து எப்பயோ கேட்டிருக்கலாம்.
அதானே.
ராகுல் காந்திக்கு பதவி பறிக்கப்பட்டப்பவே விளையாடிக்கிட்டு இருந்தாரு, எல்லாம் இங்க வந்து ரயில் மறியல் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். அதானே.
KS அழகிரி அவராவது 2 பேரும் வச்சு ரயில் மறியல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
கே எஸ் அழகிரி 4 பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நான் இறங்கி நிக்கிறேன்னு நின்னார்ல.
சரி, இது எதுக்காக அந்த சண்டை அப்படின்னா, ராமசாமி இருக்காருல்ல, அவருக்கும் கார்த்தி சிதம்பரம் கோஷ்டிக்கும் ஆரம்பத்துல இருந்தே ஆகவே ஆகாதான்.
ம். ஆமா. ம்.
முன்னாடி KS அழகிரி சிதம்பரம் ஆதரவாளராக இருந்தாரு. இப்ப வந்து சிதம்பரத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு.
ஓஹோ, இது இந்த சிவகங்கை காரைக்குடி பிரச்சனை போல இருக்கு.
ஆமாமா, சிவகங்கையில வந்து இப்பதான் மாவட்ட தலைவர் மாத்தினாங்க சத்தியமூர்த்தி.
ம். ம்.
இவர் யாருன்னா KS அழகிரி, அப்புறம் ராமசாமி ஆதரவாளர். இப்ப சஞ்சய் காந்தி போட்டிருக்காங்க.
ஆ.
சஞ்சய் காந்தி கார்த்தி சிதம்பரம் ஆதரவாளர்.
ஓகே.
அது கீழ இருந்து வேறு விட்டு இந்த சண்டை மேல வரைக்கும் போகுது பாத்தீங்களா இல்லையா?
ம். நீங்க அப்படி ஓரமா சண்டை போட்டுருங்க, நாங்க தேர்தலை சந்திச்சுட்டு வரோன்ற மாதிரி போயிருவாங்க போல இருக்கு மத்தவங்களாம்.
ம்
இப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ஒரு பக்கம் கோஷ்டி பூசல் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்படியாவது இந்த தடவை 18 தொகுதியை வந்து நம்ம கேட்டு வாங்கிடணும் தலைவரே அப்படின்னு சொல்லி.
ம் 18 தொகுதி, 40ல 18 தொகுதி காங்கிரஸுக்கு மட்டும் தருவாங்கன்னு காங்கிரஸ் காரங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க இந்த கோஷ்டி முதலுக்கு மத்தியில.
ஆமா தரணும். அப்கோர்ஸ். அதாவது ராகுல் காந்தி வந்து இந்தியா ஃபுல்லா நடைபயணம் போய் வந்து முக்கியமா தமிழ்நாட்டுல போகும்போது பயங்கர ஒரு செல்வாக்கு வந்துருச்சு.
ம்
அதனால 8 தொகுதியை கூட கேட்போம்.
ம்
போன தடவை 10 கேட்டோம், இந்த தடவை 8 கேட்போம்.
ம்
அதில் மெயினா வந்து இந்த கொங்கு மண்டலத்துல இருக்கிறதெல்லாம் வந்து வந்துகிட்டு இருக்கு.
ம்
ஈரோடு, திருப்பூர், சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருநெல்வேலி, தென்காசி, திண்டுக்கல் இதெல்லாம் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி அழகிரி வந்து தலைமையிட்ட பேசியிருக்காராம்.
கேட்கறதானே ப்ரோ, 18 கேட்போம், 20 கேட்போம். ஆனா 10 தொகுதியே தருவாங்கன்னு தெரியல இப்ப திமுகவுல.
அததான் திமுக இவ்வளவு 10 ரொம்ப அதிகம் தெரியாதனமா கொடுத்துட்டோம் போன தடவை, நாங்க இந்த அதை குறைச்சு ஒரு 8 ஆக்கிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி திமுக பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா.
18ம் கொடுத்துட்டு மீறி கட்சிக்கு.
திமுகவுக்கு எதுக்கு சீட்டுன்னு நான் கேக்குறேன், காங்கிரஸ் கொடுத்துருந்தாங்க ஃபுல்லா.
மதுரை துணை மேயர் நாகராஜன் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். நேத்து இவருடைய வீடு அலுவலகம் வந்து தாக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து வெளியில பைக் எடுக்கலான்னு வர்றப்ப லோகேஷ் அப்படிங்கிற நபர் வந்து அருவாளை தூக்கிட்டு 3 பேர் அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து நாகராஜனை தாக்க வந்திருக்காங்க.
ம்.
அந்த சமயத்துல நாகராஜனோட மனைவி வீட்டுக்குள்ள இழுத்ததுனால உயிர் சேதம் எதுவும் இல்லாம பெரிய ஒரு கலாட்டாவோட அது முடிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஜெயகிந்தபுரத்துல வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. மதுரை எம்பி சு வெங்கடேசன் வந்து கலந்துகிட்டாரு.
ம்.
என்னன்னா இது வந்து சம்பந்தப்பட்டவர் திமுக நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்திலையும் நாகராஜன் புகார் கொடுத்திருக்கார்.
ம்.
இப்ப அதனால லோகேஷ் உள்ளிட்ட ஒரு 2 பேரை கைது பண்ணி காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ஓஹோ. ம். ப்ரோ, நல்லா நோட் பண்ணி பார்த்தா அந்த சிபிஎம்க்கும் திமுகவுக்கும் இருக்கிற பிரச்சனை மேலிடத்துல இருந்து கீழிடம் வரைக்கும் வந்து அப்படியே பரவி நிக்குதுன்னு நினைக்கிறேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, கூட்டணியிலேயே வந்து அப்பப்ப வந்து திமுகவுக்கு எதிரான சில கருத்துக்கள்லாம் வந்து சிபிஎம் சொல்றாங்க. இப்போ உட்கட்சி பூசல் வரைக்கும் வந்திருக்கு.
தவறு இருந்தா சொல்லதானே வேணும், கூட்டணி வச்சுக்கிட்டா அடிமையா இருக்க முடியும்.
தேர்தல் நெருங்குதுல ப்ரோ.
தேர்தல் வேற நெருங்கட்டும் ப்ரோ. அவங்க வந்து தில்லா சில விஷயங்கள் முன்னெடுக்கிறாங்க கம்யூனிஸ்ட் கட்சி.
அதானே.
ஆனா திமுக மேலிட என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே ஸ்டாலினே போன் போட்டுவார் சம்மந்தப்பட்டவருக்கு, என்ன கூட்டணி இருந்துட்டு நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு.
ம். அது
அவங்க அந்த மாதிரி நடந்து கூடாதுல்ல அவங்களுமே.
சரி, எல்லாத்தையும் நான் சீட்ல பாத்துக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்குவார் போல இருக்கு.
இப்ப என்னன்னா, இப்ப திமுக நிர்வாகி தான் அப்படின்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான் இது.
ம்.
ஒரு மதுரை துணை மேயர் வீட்டுக்குள்ளாரையே போய் வந்து அருவாள் கம்பு எடுத்துட்டு போறவங்க வேற யார் வீட்டுல போனா என்ன நிச்சயம் இருக்கு?
கரெக்ட். ம். அதுதானே. உச்ச நீதிமன்றம் ஆளுநரையும் முதல்வரையும் வந்து ஒன்னா உட்காந்து பேசுங்க, பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுங்க, பேசி தீர்க்க முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆளுநர் முதலமைச்சர் கூப்பிட்டு அந்த கடந்த வாரம் வந்து கூப்பிட்டு பேசினார்ல, பழகினாங்க.
வாங்க பழகலான்னு பழகுனாங்க, அதுக்கு பலன் கிடைச்சிருக்கா?
அதனுடைய கிடைச்சிருக்கு. ஆளுநர் நேற்று ஒரு விஷயத்தை வந்து திரும்பி வாங்கியிருக்காரு. என்னன்னா, 3 பல்கலைக்கழகங்களுக்காக துணைவேந்தர் நியமிக்கிற ஒரு தேர்தல் குழுவை முன்னாடி அந்த வரம்புகளை மீறின்னு சொல்ல முடியாது, மரபுகளை மீறி ஆளுநர் ஒரு குழுவை வந்து அமைச்சிருந்தார். அது ஏன் அவர் அமைச்சார்னா, தமிழ்நாடு அரசு அமைக்காம இருக்கு, அப்படியே அமைச்சாலும் யூஜிசி நியமிக்கிற ஒரு மெம்பர் வந்து அந்த குழுவுல இருக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு அந்த நியமிக்க மாட்டாங்க, அந்த மெம்பர் சேர்க்க மாட்டாங்க, அதனால நானே நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியமிச்சிருந்தாரு. அப்ப அமைச்சராக இருந்த பொன்முடிலாம் வந்து கடுமையான கண்டனம் சொல்லியிருந்தாரு, எதிர்ப்பு சொல்லியிருந்தாரு. நீதிமன்றத்துக்கெல்லாம் கிட்டதான் இந்த விஷயம் போச்சு. இப்போ உச்ச நீதிமன்றம் சொல்லி முதலமைச்சர் உட்கார்ந்து பேசினதுக்கு அப்புறம் நான் வந்து என்னுடைய அந்த தேர்தல் குழுவை வந்து திரும்ப பெறுறேன், ஆனா அந்த மெம்பரை நியமிச்சு, யூஜிசியோடைய மெம்பரை நியமிச்சு தமிழ்நாடு அரசு புதுசா ஒரு குழுவை உருவாக்கணும்னு நம்புறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சேர்த்திருக்காரு. நம்புறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்திருக்காரு.
பரவாயில்லையே, உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு பலன் கிடைச்சிருக்கே.
இதை வந்து கிடைச்சிருக்கு. திமுக காரங்க வந்து இதெல்லாம் வந்து நமக்கு வந்து நம்மளுடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த ஒரு பலன் அப்படின்னு தான் வந்து பேசிட்டு இருக்காங்களாம்.
ஒற்றுமை நீதி யாத்திரை ஈஸ்ட்ல இருந்து வெஸ்டுக்கு நடக்க போறாரு ராகுல் காந்தி.
ஆமா,
சுமார் ஒரு 6000 கிலோமீட்டருக்கு மேல 100 நாடாளுமன்ற தொகுதி, ஒரு 300க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியை குறி வச்சு இந்த யாத்திரை இருக்க போகுதுன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம மணிப்பூர் தொடங்கி மகாராஷ்டிரா வரை.
இப்ப என்னன்னா மணிப்பூர்ல தொடங்க முடியாத போல தெரியுது. அதுக்கு அனுமதி கொடுக்க மறுத்துக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசு.
ஏன் ஏன் அந்த மத்திய அரசு என்ன சொல்றாங்க, மணிப்பூர்ல இயல்பு நிலை திரும்பிருச்சுன்னா பேசிட்டு இருக்காங்களே, அப்ப கொடுக்கறதுக்கு என்ன?
அதான் நீதி யாத்திரைன்னா சொல்றாங்க. அப்ப அங்கிருந்தானே அங்கதானே நீதி இப்ப தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க. அதனால நாங்களே நீதி கொடுத்துப்போம் அப்படிங்கிறாங்க.
அதாவது இவர் மல்லிகார்ஜுன கார்கே கேட்ட மாதிரி இவர் லட்சத்தீவுல எல்லாம் போய் போட்டோ ஷூட் பண்றாரு, ஆனா ஏன் வந்து மணிப்பூருக்கு மட்டும் போக மாட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அட்லீஸ்ட் போற ராகுல் காந்தியும் வந்து அவர் விட மாட்டாங்க.
போகிறது இருக்கட்டும் பிரதர், மணிப்பூர்னு தயவு செஞ்சு பேசவாத சொல்லுங்க பிரதர். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா கூட ஒரு சில நொடிகள் மட்டும் தான் மணிப்பூரை பத்தி பேசுறாரு பிரதமர் மோடி.
அது ராமர் கோயில் திறக்கிறதுல பிஸியா இருக்கும்போது மணிப்பூர் பத்தி எங்களுக்கு பேச நேரம் இல்லை ப்ரோ. ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த பில்கிஸ் பானு வழக்குல உச்சநீதிமன்றம் 11 பேரும் 2 வார காலத்துக்குள்ளார சரணடையணும்னு சொல்லிட்டு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. பில்கிஸ் பானுக்கு ஆதரவாக கொடுத்துருந்தாங்க. ஒட்டுமொத்த தேசம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நன்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி எல்லாருமே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
கரெக்ட்.
இப்ப என்னன்னா, அந்த தஹாட் மாவட்ட எஸ்பி சொல்லியிருக்காரு, 11 பேர்ல 9 பேர் மாயமாயிட்டாங்களாம்.
ஓஹோ.
மாயமாயிட்டாங்கல்ல, எஸ்பிக்கு அவருக்கே தெரியும், விஸ்வ இந்து பரிஷத்தை பிடிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன்னா ஆகஸ்ட் 15 2022 விடுதலை ஆனதுக்கு பிறகு டேரக்டா விஸ்வ இந்து ஆஃபீஸ்க்கு தான் வந்து உட்கார்ந்தாங்க. மாலை மரியாதைலாம் அவங்க தான் செஞ்சாங்க.
மேடையெல்லாம் உட்கார வச்சு பேசலாம் விட்டாங்களே.
அப்போ அந்த 9 பேரையும் விஸ்வ இந்து பரிஷத் தலைவரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
இன்னொன்னு குஜராத்பா, குஜராத்ல இருந்துகிட்ட கண்டுபிடிக்க முடியாதா?
கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா,
உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே நாங்க மதிக்க மாட்டோம், கோல்மால் பண்ணோம் அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் பாஜகவினுடைய பல விஷயங்கள் வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு.
ம்
அதுல குறிப்பா முன்னாள் பாஜக அமைச்சரும் இப்போ எம்எல்ஏவுமா இருக்கிற ரமேஷ் ஜார்கிஹோலி அவரை பத்தின ஒரு பெரிய முறைகேடு புகார் வந்து வந்திருக்கு. 2017 அவர் ஒரு சுகர் கம்பெனியினுடைய ஜெனரல் மேனேஜரா இருந்திருக்காரு.
ம்
அப்போ வந்து கூட்டுறவு வங்கியில, மாநிலத்தினுடைய கூட்டுறவு வங்கியில கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை இப்போ வரைக்கும் செலுத்தல, அதை முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து அந்த வங்கி தரப்புல வந்து போடப்பட்டிருக்கு. அப்போ 239 கோடிக்கு வாங்கியிருக்காங்க.
ம்
இப்போ வட்டியெல்லாம் சேர்த்து 439 கோடி வந்து முறைகேடு புகார் வந்து அவர் மேல வச்சிருக்காங்களாம்.
ம் முதல்ல காங்கிரஸ் தான் போய் சொல்லியிருக்காங்க. 40% 40% நாங்க இதெல்லாம் 40% மாதிரியா இருக்கு பிஜேபி பண்ணதை பார்த்தா.
ஆமா, அதிகமா இருக்கு. பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக கேப்ரியல் அட்டல் அப்படிங்கிறவர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இவர் என்னன்னா ரொம்ப யங்கு, 34 வயசு தான் ஆகுது அப்படின்றது முக்கியமான விஷயமா கருதப்படுது.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வெளிப்படையா தான் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிட்டவர் கேப்ரியல் அட்டல். ஸோ முதல் பிரதமர் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளரா வந்து பிரான்ஸுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சர்வதேச லெவல்ல வந்து ஒரு பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி இன்னொன்னு பேசுபொருளாகிக்கிட்டு இருக்கு இந்த மாலத்தீவு பிரச்சனை. இந்த மாலத்தீவு அதிபர் இப்ப முகமது முய்சு சைனாக்கு போயிருக்கிற 5 நாள் சுற்றுப்பயணமாக. அங்க வந்து ஜி ஜின்பிங் கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு, சைனால இருந்து நிறைய சுற்றுலா பயணிகளை எங்க தீவுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க.
ஓஹோ,
ஏன்னா இங்க இந்திய கவர்மெண்ட்டுக்கும் மாலத்தீவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதனால லட்சத்தீப்பை வந்து தூக்கி பிடிச்சார் பிரதமர் மோடி.
போய்கிட்டு இருக்கு, பிடிச்சிருக்கும்.
அதில் பிறகு சர்ச்சை எல்லாருக்குமே தெரியும்.
ஸோ இப்போ சைனால இருந்து டூரிஸ்ட் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் வங்கதேசத்தோடைய 5வது பிரதமராக ஷேக் ஹசீனா வந்து பதவி ஏற்றாங்க.
ம்
தேர்தல் முறையா நடக்கலைன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப சர்வதேச அளவுலையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநா சொல்றாங்க, அமெரிக்கா சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க.
ம்
வாக்குப்பதிவே 41% தான் நடந்திருக்கு.
அதுதான் எல்லா நாட்டிலயும் இது நடக்குது ப்ரோ. நம்ம நாட்டிலயும் நாடாளுமன்ற தேர்தல் வருது. மக்கள் உஷாரா இருக்கிறோம்னா போய் கண்டிப்பா வாக்களிச்சிடணும். நீங்க வாக்கு போடாம இருந்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு வந்து பிளஸ் பாயிண்ட் ஆயிரும்.
ஆமா,
இருக்கிறத வச்சு அவங்க வந்து ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க.
அவங்க கோல்மால் பண்ணிட்டாங்கன்னு தான் அங்க வந்து பிரச்சனை. இன்னொரு பக்கம் ஷேக் ஹசீனாவோட ரோல் மாடல் யார் தெரியுமா?
யாரு?
பிரதமர் மோடி. இன்ஸ்பிரேஷன்.
அதனாலதான் நான் சொன்னேன் அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருதுன்னு. ஓகே,
என் பையன் பேச ஆரம்பிச்சுட்டான் சார்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் சொல்றாங்க.
நம்ம தனியார் பள்ளி சொல்றாங்களா, அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா, லட்சம் பணம் எடுத்துட்டு வாங்கடா அப்படிங்கிறாங்களாம். ஸ்கூல் ஃபீஸு.
எதுக்கு அடிக்கடி பைக்ல வரும்போது துரத்திக்கிட்டே ஓடி வர்றீங்கன்னு சொல்லிட்டு நாய்கிட்ட கேக்குறாங்க.
அந்த டாக் சொல்லுதான், வாகனத்தின் திறன் மற்றும் ஓட்டுநரின் கவனக்கூர்மையை செக் பண்ணதான், அதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா.
தமிழ்நாட்டில் முதலீடுகள் வர பிரதமர் மோடியே காரணம், தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை.
அது சரி, பாஜகவுல எப்ப ஆளுநர் பிடிவு தொடங்கினாங்க?
தமிழக மக்களுக்கு பாஜக மீது நம்பிக்கை இல்லை, துரை வைகோ.
வாரிசு அரசியலை எதிர்த்து ஆரம்ப கட்ட மதிமுக மீதுதான் எக்கச்சக்கமான நம்பிக்கை வச்சிருக்காங்க போல இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்குன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தான். தொழிலாளர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தா கூட உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்துக்கு மதிப்பளித்து மக்களை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு தற்காலிகமா வாபஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமா,
ஆனா அரசாங்கம் வந்து அவங்க இறங்கி வந்த மாதிரி தெரியவே இல்லை. தொழிலாளர்கள்லாம் கடைசியில இறங்கி வந்திருக்காங்க.
தெரியவே இல்லை. ஸோ
நாங்க வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அவங்க இறங்கி வந்தனால சரி நாங்க இன்னொரு பேச்சுவார்த்தைக்கு வந்து தயாராகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சிவசங்கர் ஜனவரி 19ஆம் தேதி ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்றதா சொல்லியிருக்காரு. ஆனால் அப்பயும் வந்து அவங்களுடைய கோரிக்கைக்கு வந்து செவி சாய்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஆமா சரி, அதனால வந்து முதலமைச்சருக்கு நாங்க வச்சதான் சட்டம் அப்படிங்கறத விருதை கொடுத்துட்டு நாளை சந்திப்போம்.
விருதை கொடுத்துருவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.